அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசி புத்தாண்டு பயிற்சி பலன்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். புதன் கிரகத்தின் ஆழப்படும் மிதுன ராசி நேயர்களை, பேச்சாற்றல் என்று எடுத்துக்கொண்டா நீங்க ரொம்ப அற்புதமா பேசுவீங்க. மிக நகைச்சுவையாக இருக்கும், அறிவு சார்ந்த விஷயமாகும், மிகப்பெரிய ராஜதந்திரின்னு சொல்லலாம். இவங்க கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா அது ஆளுமையா மாத்தி பன்முகம் தன்மை கொண்டவர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிலும் குறிப்பாக பல்துறை வெற்றிகள் கொண்டு வரும் என்று நாம் ஜோதிட ஆராய்ச்சி மூலமாக குறிப்பிடுகிறோம். எதிர்வரும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சூரியன் ஆளும் ஆண்டாக பார்க்கப்படும் நிகழும் சூரியன் ஆதித்யம் புதனின் ராசியான மிதுன ராசி எந்த வகையான தாக்கத்தை கொடுக்கிறது இனி நாம் விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விஷயமும் எப்படி கையாள வேண்டும், எப்படி பணம் சம்பாதிக்க வேண்டும், எப்படி சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி அடுத்த தலைமுறைகளுக்கு நன்றாக நமது வாழ்க்கையும் அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கும் சொல்லிக் கொடுப்பது இந்த மிதுன ராசிக்காரர்கள் சலித்தவர்கள் இந்த உலகத்தில் இல்லை. முதல் இரண்டு மாதங்கள் நிதி மேலாண்மை அவசியமாக இந்த ஜனவரிலிருந்து பிப்ரவரி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்கள் நிதி மேலாண்மை கவனம் செலுத்துவது நல்லது. குடும்ப செலவுகளாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட செலவாக இருந்தாலும் சரி, அல்லது அனைத்துமே நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணாதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறான முதல் ரெண்டு மாதத்தை உங்களால கடக்க முடியும். இதுக்கு என்ன காரணம்? சனி பகவான் நேரடி பார்வை உங்கள் நிதி நிலையை தான் பார்க்கிறார். அதனால சில பாதிப்புகள் வரக்கூடியதாக இருக்குது. நிதி விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் அவசர முடிவு தான் காரணம். உங்கள் நிதி நிலையை மோசமாக இருக்குமோ என பயப்பட வேண்டாம். நீங்க அதை பக்குவமா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க நிதி நிலைமை மோசமாகாது. நீங்கள் புரிந்து கொள்ளாமல் இருந்தால் தான் நிதி நிலைமை மாறும். செவ்வாய் கிரகத்தின் தூண்டுதலின் உங்கள் அத்தியாவசிய செலவுகளை தூண்டலாம், அல்லது நீங்க ஒரு கோபத்துக்கே உண்டாகலாம். இந்த நேரத்துல நீங்க வம்பு தும்புகள் போகாம பொறுமையா இருக்கணும். ஏன்னா ஜென்மகுரு ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் நீங்கள் பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க ஹேண்டில் பண்ண தெரியணும். எனவே குறைந்த இந்த இரண்டு மாதங்கள் அவசியமான செலவு எது, அவசியம் இல்லாத எதுன்னு நீங்க பிரிச்சு பார்த்து பண்ணுங்க. அதுவே மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பலமாக அமையும். நிதி மேலாண்மை கூடுதல் கவனம் தேவை. பின்வரும் மாதங்கள் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக வாழ உதவும். முத ரெண்டு மாதத்துல நீங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. அடுத்த வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சுலபமாகும். தொழில் வாழ்க்கை கவனம் எப்படி இருக்குங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் முதல் ஏப்ரல் மாதத்தில் இந்த மிதுன ராசியினர் தங்கள் தொழில் வாழ்க்கை மற்றும் கல்வி விஷயத்துல அடித்தளமா இருப்பீங்க. இந்த டைம் நீங்க நல்லா வந்து ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா டென்த்தா இருக்கட்டும், டுவெல்த்தா இருக்கட்டும், இல்ல அதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறா அப்படின்னாலும் உங்களுக்கு மிதுன ராசிக்கு ஒரு பொன்னான நேரமாக அமையும். ஜென்ம குருவாக இருந்தாலும் இறுதியில் உங்களுடைய மதிப்பெண் உயர்த்தி தான் கொடுப்பார்.
மாணவர்கள் தங்கள் உயர்நிலை தொடர்பான விஷயங்கள் கவனம் செலுத்த வேண்டும். படித்து முடித்த பணிக்காக காத்திருக்கும் நபர்களுக்கு இது ஒரு பொன்னான நேரம். கவர்மெண்ட் ஜாப்பா இருந்தாலும் சரி, அல்லது உயர்ந்த கல்வி காலேஜுக்கு போறா அப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரிசல்ட் உங்களுக்கு சாதகமா வரும். புதிய தொழில் தொடங்குவதற்காக சில அனுபவம் உள்ளவங்க கிட்ட நீங்க ஆலோசனை பண்ணி ஒரு பிசினஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு தொழில் நல்லபடியாக இருக்கும். குறைந்த அதுக்கான பணிகளை அனுமதி பெற விஷயத்துல நீங்கள் யோசித்து ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம், நன்மையை அளிக்கும். இந்த மே டு ஜூன் மாதம் இருக்கு பாருங்க, உங்க பொருளாதார நிலை மாற்றத்தை கொண்டு வர காத்திருக்குதுங்க. சுக்கிரனும் புதனும் உங்கள் வாழ்க்கையின் நேர்மறை எண்ணங்கள் உங்களை உற்சாகப்படுத்துறாங்க, தன்னம்பிக்கை கொடுக்குறாங்க. உங்க முயற்சிக்கு அனைத்துமே உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மே டு ஜூன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஜாக்பாட் காலம் தான் கிட்டத்தட்ட. முன்ன செய்த முதலீடுகள் வழி எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வரலாம். கிடைக்கும் பணத்தை முறையாக முதலீடு செய்து நீங்க அந்த லாபத்தை பெற முடியும். தொழில் வளர்ச்சி உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க, சிறப்பான பலன் அளிக்கும். இந்த தொழில் எடுத்துக்கொண்டால் மே டு ஜூன் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. அடுத்த ரெண்டு மாதம் ஜூலை ஆகஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்கு? ஜூலை ஆகஸ்ட் மிதுன ராசி அடிப்படையில் உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. சுக்கிரன் மற்றும் புதன் ஒத்துழைப்பில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நேர்மையான மாற்றங்கள் கொண்டு வரும் நிலையிலும் உங்கள் வாழ்க்கை முறை நீங்கள் செய்யும் சில சின்ன தவறுகளை தாக்கத்தை உண்டாக்குறது. இந்த ஆகஸ்ட் மாசம் ரெண்டாவது பாதியில கூடுதல் கவனமாக இருப்பதும் நல்லது. மாதங்கள் நெடுந்தூர பயணங்கள் தவிர்ப்பதும் நல்லது. தேவையற்ற விஷயங்கள் பணங்கள் செலவு அந்த ஆகஸ்ட் பாதியில் நீங்க குறைச்சிக்கோங்க. தொழில் வளர்ச்சி கண்டிப்பா இருக்குது. நீங்க ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுற அப்படின்னாலும் சரி, நீங்க கவர்மெண்ட் ஆபீஸ்ல நீங்க எந்த ஒரு ஃபைல் நவுத்துறா அப்படி இருந்தாலும் சரி, மிக மிக கவனமாக நகர்த்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா அமையும். ஆனால் உங்களுக்கு அறிமுகம் இல்லாத விஷயத்தில் முதலீடு செய்வது ஒப்பந்தம் செய்யக்கூடாது என்பது நம்ம இந்த பொது பலன் மூலியமாக உங்களிடத்தில் சொல்லிக்கிறோம். நெக்ஸ்ட் அக்டோபர் முதல் செப்டம்பர் முதல் அக்டோபர் வரை இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குங்க? திருமணத்துக்கான நேரம், காதல் கண்டிப்பா கைகூடுதுங்க. சுக்கிரன் நேரடி பார்வை காதல் வாழ்க்கையில் வெற்றி கொண்டு வருகிறது. பல ஆண்டுகள் காதல் செய்து வந்த நபர்களுக்கு திருமணத்துக்கான நேரமாகவும் காணப்படுகிறதுங்க. காதல் மட்டுமல்ல, திருமண வாழ்க்கையிலும் நல்லா அந்யோன்யமாக இருப்பீங்க. இது வரைக்கும் அந்த அரேஞ்ச் மேரேஜ்ல பண்ண முடியாம இருந்தவங்களுக்கு கூட மிதுன ராசி இந்த வருஷத்துல கண்டிப்பா பண்ண முடியும். கல்யாணம் ஆனவங்களுக்கும் சில மனஸ்தாபங்கள் கண்டிப்பாக குறையும். கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பாங்க. உங்களோட குழந்தைகளோட ஆரோக்கியமும் நல்லபடியா இருக்குது. அவங்களுடைய எஜுகேஷன் நிச்சயமா அதுக்கான முன்னேற்றம் ஏற்படும். எதிர்காலத்தை பாதுகாக்கிற சேவிங்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. ஏன்னா சுக்கிரன் புதன் சேர்க்கை உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பான முடிவை எடுக்கிறதுக்கு உதவுதுங்க. நீண்ட நாள் தடைகள் போக்கும். எப்போனா உங்களுக்கு செப்டம்பர் முதல் அக்டோபர் வரை உங்களுக்கு இந்த பலன் தருவார்.
நவம்பர் முதல் டிசம்பர் வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இறுதி கட்ட மாதம், இந்த இறுதி கட்ட ரெண்டு மாதங்கள் திட்டமிட்டு நீங்க செலவு பண்ணணும். பலனை காணும் காலமாகவே இருக்கும். உங்கள் நீண்ட நாள் திட்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். செப்டம்பர் மாதத்துக்கு பின் சுக்கிரன் சாதகமான பார்வை உங்கள் பக்கம் இருக்க நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் அனைத்தும் நன்றாகவே நடக்கும். அந்த வகையில் உங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிதுன ராசிக்கு நீங்கள் எதிர்பார்த்த பெரிய விஷயம் ஒன்று உங்கள் வாழ்க்கையில் அதிசயமாகவே நடக்கும். நம்பிக்கையுடன் இருங்கள், வெற்றிக்கான முயற்சி செய்யுங்கள். மிதுன ராசி நேயர்களுக்கான தங்கள் கூடுதல் கவனத்தோடு வாழ்ந்து இந்த ஆண்டு நீங்கள் வெற்றி ஆண்டாக மாத்துங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க சால்வ் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஜென்ம குருவுல இருந்து உங்களுக்கு ஜென்ம குருவுல இருந்து இரண்டாம் இடத்தில் தன குருவாக மாறுவாரு. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு மாற்றத்துக்கான முயற்சியாக இந்த ஆண்டு நிச்சயமாக இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கான ஒரு அற்புத வழிபாட்டு முறைகளை பாருங்க. மிதுன ராசி மேக்சிமம் பாத்தீங்கன்னா நீங்க சிவபெருமானை அதிகமா வழிபடுங்க. பிரதோஷ காலகட்டத்துல சிவபெருமானை வழிபடுங்க. நிச்சயம் உங்களுக்கான பலன் வந்து சேரும். திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு நாச்சியார் கோவில் சென்று வியாழக்கிழமை அன்று கல்கருட பகவானை வழிபடுங்க. நிச்சயம் உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த மிதுன ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன் நாம் பார்த்து கொண்டோம். அடுத்த ராசியான கடக ராசியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் விக்னேஸ்வரன். நன்றி.